வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மச்சான் வீட்டில் வந்து தென்னை மரம்லாம் வெட்டியிருந்தாங்க. அதுலேருந்து குருத்துக்குள்ள கிழங்கு இருக்குங்க, அதை எடுக்க தான் வந்திருக்கோம். மச்சான் வந்து வெட்டி தரேன் வாங்கன்னு சொல்லி கால் பண்ணியிருந்தாரு, அதனால வந்திருக்கோம்.
வாங்க, இன்னைக்கு நம்ம மச்சான் எப்படி தென்னை மரத்துலேருந்து குருத்து வெட்டி நம்மளுக்கு தர்றாருன்னு பார்க்கலாம். தென்னை மரத்தோட குருத்து வந்து சென்டரில் உள்ளே இருக்கும். அதனால இந்த மட்டை எல்லாத்தையும் வெட்டி தான் நம்ம மச்சான் வந்து எடுத்தாகணும். அதனால நம்ம மச்சான் நம்மளுக்காண்டி கஷ்டப்பட்டு வெட்டிக்கிட்டு இருக்காப்புல. இந்த தென்னங்குருத்துல இருக்க கிழங்கு வந்து நல்ல மெடிசன்னு கூட சொல்லலாம். இந்த கிழங்கு வந்து வேக்காலத்துக்கு ரொம்ப நல்லது. வயிறு புண்ணாக இருக்குது அப்படின்னா இதை சாப்பிட்டோம்னா உடனே சரியாயிரும். மச்சான் வந்து இப்போ ஓரளவு மட்டை எல்லாத்தையும் வெட்டிட்டாரு. இப்போ வந்து இதை வந்து ஃபைனல் ஸ்டேஜுன்னு கூட சொல்லலாம். சும்மா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் வெட்டுற மாதிரி இருக்கும். மச்சான் அதெல்லாம் வெட்டிடுவாரு. மச்சான் வந்து படுக்க வச்சு எட்டி பார்த்தாரு, அப்புறம் நிற்க வச்சு எட்டி பார்க்குறாரு தென்னை மரத்தோட தலையை. இதுதான் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தோட குருத்து பாலை இதான் நம்ம மச்சான் நம்மள்ட்ட கொடுத்துருக்காரு. பத்திரமா வச்சுக்கலாம்.
எனக்கு ம் செம டேஸ்டாக இருக்கு. இந்த கோழியை தொல்லை தாங்க முடியல, கழுத்தை திருப்பி தூக்கி போட போகிற பார்த்துக்கவே. இன்னைக்கு ஸ்கூலுங்கிறதுனால ஊரில் உள்ள வண்டு சுண்டு எல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுச்சு. லீவுன்னா நேரம் அது அது கத்திக்கிட்டு கிடக்குங்க. மச்சான் வந்து இப்போ வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு தென்னை குருத்துக்கு. ஒரு வழியாக நம்ம வந்து தென்னங்குருத்தை வெட்டிட்டோம். இதான் தென்னங்குருத்து. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி தென்னை மரம் வெட்டினாங்கன்னா இதை மாதிரி எடுத்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. வேக்காலத்துக்கு ரொம்ப நல்லது.
ம் சரியா?
ஏதாவது சொல்கிறா?
நல்லா இருக்குங்கன்னு சொல்லணுமா? நல்லா இருக்கு.